ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜய் வந்து காவேரி அவங்க வீடு காலி பண்ணுறாங்கன்னொடனே விஜயோட ஒரு இடத்துல வந்து அவரோட மனநிலை அப்படியே உடஞ்சிருதுங்க. அப்படியே ஓடி வந்து மெத்த மேலே பார்க்கும்போது காவேரியை பார்த்து அப்படியே கத்துவார், காவேரி காவேரி என்னும் போது அங்கே வந்து அவங்க அம்மா சொல்லுவாங்க, இது மேட்லேருந்து இவனை எக்காரணத்தை கொண்டும் நீ பார்க்கவும் கூடாது பேசவும் கூடாது, உள்ளே போ நீ, அவன் இங்கே வந்து உன்னை கூப்பிட்டா கூட நீ வர வேலையே வச்சுக்க கூடாது, உள்ளே போன்னு அப்படியே அவங்க அம்மா காவேரி கையை பிடிச்சி தர தரன்னு உள்ளே இட்டுன்னு போயிடுவாங்க. விஜயா அப்படியே ஸ்டெப்ஸ்லேருந்து ஏறி அப்படியே ஒடியாருவார், காவேரி காவேரின்னும் போது அந்த இடத்துல அப்படியே கதவை சாத்திடுறாங்கங்க. காவேரி நான் கூப்பிட்றது உனக்கு கேட்குதா இல்லையான்ட்டு இங்கே எல்லாமே வந்து அப்படியே எல்லாமே தப்பு தப்பாகவே நடக்குது. விஜய் இதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறாரு, காவேரி எப்படி காப்பாற்ற போகிறாருனே தெரியலங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனைனா அப்பா குடும்பமே எல்லாமே உடஞ்சி போயிடுறாங்க. அதுவும் விஜயை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.